lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறத முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 29/11/2025க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான ரிசல்ட் 048க்கு நம்ம கொடுத்த நம்பர்ஸ் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எட்டாம் நம்பர் மட்டும் தான் நமக்கு வந்து சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நம்ம கொடுத்ததில் 4 நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் 9 8 9 பிளட் 8 நம்பர் கொடுத்தோம். ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு 6 2 வர மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க நம்ம வந்து 29/11/2025க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான். நம்ம அன்றைக்கி வந்து ஏசியில் 94ங்கிற நம்பர்ஸ் இன்றைக்கி கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். அதிகமான நம்பர்ஸ் வந்து கொடுக்கல. வீடியோ ஸ்கிப் நம்ம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நம்ம உங்களுக்கு என்னென்ன நம்பர் சொல்கிறோம் உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி 3 டிஜிட்டல் 4 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. புக்கிங் நம்பர் 80 15 91 64 99 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிங்க. வின்னிங் அமௌண்ட்டும் அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். ஓகேவா? ஓகே மலை, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளி சனிக்கிழமைக்கான வீக்லி சார்ட் வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரூட்டு வந்து கிடைக்கல. அதனால தான் நம்ம வந்து போட முடியாமல் போச்சு. வியாழக்கிழமைக்கு ரொம்ப அருமையான ரூட்டு கிடச்சிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமைக்கு ஒரு அருமையான ரூட் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் டைம் ஆன நம்பர் வந்துட்டு நம்ம வந்து அதிக நம்பர் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் எடுத்துக்கிறோம். இதில் 735 735 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 735 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐனுங்கிற ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 243க்கு 243க்கு இதில் புள்ளிக்கு முதல் கூடிய ஒரு மொதல் நம்பர் மட்டும் எடுத்துக்கிறோம். 2 நம்பர் வேண்டாம். முதல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு. 8ஆம் நம்பர் தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர். ஓகேவா? இது நம்ம வந்து 735 செடியில் நமக்கு 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. இதில் 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டெலாம் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 880 880 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? 880 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 243 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0ன்னு கிடச்சிருக்கு. 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 880 செடிகள் நமக்கு 0 கிடச்சிருக்கு. 0 தான் நமக்கு வந்து அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நான் வந்து பி போர்டுலேயும் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீக்லி சார்ட்டில் எடுத்தாவே என்னோட கணிப்பில் ஏ போர்டு சி போர்டுக்கு தான் நான் வந்து மேக்ஸிமம் நம்பர்ஸ் எடுப்பேன். அதனால் நான் வந்து பி போர்டு நம்பர் வந்து நான் கணக்கில் சேர்த்த மாட்டேன். ஓகேவா? நீங்கள் வந்துச்சுன்னா வேறு போர்டு வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்க. நான் வந்து 500 வச்சு எடுக்கல, நமக்கு அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துல. ஓகேவா?
பார்த்தீங்கன்னா 500 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 243 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? 500 போட்டு அடிக்கல நமக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 542. 542 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம், ஓகேவா? பார்த்தீங்கன்னா 542 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 243 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9 நம்பர், ஓகே. 9 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? 542 வச்சுட்டு நமக்கு வந்து 9ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. வந்தால் எந்த போர்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் செல்ட் எடுத்திருந்தோம். இதில் வந்து 8ஆம் நம்பர் கிடச்சி A board and C board. அடுத்து நமக்கு வந்து ஏ போர்டு, ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்தால் சி போர்டுக்கு தான் வரணும். ஏன்னா என்னோடய சார்ட்லேயே அப்படி தான் வருது, கால்குலேஷன்லேயே அதனால தான் வருது. நாளை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கு 9ஆம் நம்பர் வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அவங்க கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர், ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி சார்ட் வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை 735 735 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துலாம், ஓகேவா? பார்த்தீங்கன்னா 735 போட்டுக்கிறோம். இதில் எஸ்ஐஎன் ஆப்ஷனை பொறுத்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர்னு பார்த்தீங்கன்னா 433, ஓகேவா? 433. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸை நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 8ன்னு எடுத்துருக்கு. 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 735 செடிகள் நமக்கு 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 880. 880 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 880 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 433 போடையில் நமக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 880 வச்சடியில் நமக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 500 இருக்குது. 500 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம், ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 500 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 433 போடையில் நமக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், ஓகேவா? 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? நம்ம அந்த 500 வச்சு அடிக்கலாம் நமக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 542. 542 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 542 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 433 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நமக்கு லாஸ்ட்டாக கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர். ஓகே, அதுக்கு 3ஆம் நம்பரும் வந்துச்சுன்னா எடுத்துக்க. 2ஆம் நம்பர் தான் எனக்கு வந்து அதிகமாக தெரியுது. ஏன்னா சார்ட்டில் 3ஆம் நம்பருக்கு காட்டு தான் நம்ம மேக்ஸிமம் வராது. சார்ட்டில் வந்து ஏ போர்டுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சி போர்டு நம்பர் தான் நமக்கு வந்து கிடைக்காதனால நான் வந்து 2ஆம் நம்பரே கொடுக்குறேன். 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாள் இருக்கான ஆல் போர்டுக்கான சிங்கிள் நம்பர், ஓகேவா? பார்த்தீங்கன்னா 542 வச்சடியில் நமக்கு 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான சிங்கிள் நம்பர். இது வந்தால் எந்த போர்டில் வராதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் செல் எடுத்தோம். இதில் 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து 5, மறுபடியும் மீண்டும் 5. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு 2க்கு நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் டைப் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி நம்ம சேனலில் கமெண்ட் பண்ண நண்பர்களே, ஓகேவா?
ஓகே மலை, அடுத்து நம்ம வந்து கொடுத்து நம்ம எடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 2 நம்பர் நம்ம வந்து எடுத்துருக்கோம். சி போர்டுக்கு 9 நம்பர் எடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு நம்ம வந்து ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 டேஸ் செல் எடுத்துக்கலாம். ஓகேவா? 5 டேஸ் செல் எடுத்துக்கலாம். 769. ஓகே, 769 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா 769 போட்டுருக்கோம். இதில் வந்து டேன் மெத்தட் தான் போட்டுக்கிறோம். நேற்று போட்ட டேன் மெத்தட்டை போட்டு நம்ம வந்து இந்த இடத்துல டிஇஜின்னு இருக்கும் நம்ம எடுத்த மெத்தட் நேற்றுக்கு. இன்றைக்கி வந்து ஆர்ஏடின்னு இருக்க மாதிரி செட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 748 போட்டுக்கிறோம். ஓகேவா? 748 போட்டுக்கிறோம். இதில் புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 67 67 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 769 வச்சடியில் நமக்கு 6 7ன்னு கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 846. 846 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 846 போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 அப்படி இல்லாட்டி 7, 5 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 846 வச்சு அடிக்கல நமக்கு 5 7ன்னு கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 744. 744 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 744 டேன் ஆப்ஷன் 748 போர்டு இல்லை. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படி இல்லாட்டி 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 744 வச்சு அடிக்கல நமக்கு 9 1ன்னு கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 954. 954 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஏன்னா 954 டேன் ஆப்ஷன் 748 போடுறது. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 இல்லாட்டி 9. ஓகேவா? 0 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 954 வச்சு அடிக்கல 0 9 கிடச்சிருக்கு. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 048. 048 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 048 டேன் ஆப்ஷன் 748 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படி இல்லாட்டி 9, 8 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? ஏன்னா 048 வச்சடியில் நமக்கு 8 9ன்னு வந்து கிடச்சிருக்கு. வந்தால் எந்த போர்டில் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 769 வச்சடியில் 6% எடுத்து 7 9 0. ஓகேவா? நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகுமான்னு கேட்டால் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் சி போர்டுக்கு ஏ போர்டுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் 9ஆம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கும். மெத்தட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டுக்கு வருது. நம்ம வந்து வீக்லி சார்ட் வச்சு அடிக்கல நமக்கு வந்து 9ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிடச்சிருக்கு. சி போர்டுக்கு 9ஆம் நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் தொடர்ந்து 3 நாளாக அடிச்சிருக்கேன். நாளைக்கும் 9 ஏ போர்டுக்கு தான் வரணும்னு வந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏன்னா எனக்கு என்னோடய கணிப்பு பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு தான் நாளைக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஆள் ஏ போர்டு அடுத்து சி போர்டு நம்ம வந்து எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து கணிப்பில் கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு சி போர்டுக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் பாஸ் ஆகும். ஓகே, நம்ம அடுத்து 3 டேஸ் ரிசல்ட் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை 744 744 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 744ஆக போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேன் ஆப்ஷன் போட்டு நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 321 321 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் 9 அப்படி 1 கிடச்சிருக்கு. 9 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 744 வச்சடியில் 9 1 கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 954 954 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். 954 டேன் ஆப்ஷன் 321 போடுதல். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படி 5, 8 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 954 வச்சடியில் நமக்கு 8 இல்லாட்டி 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 048 048 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 048 டேன் ஆப்ஷன் 321 போடுது. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 இல்லாட்டி 2. ஓகேவா? 9 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து 048 வச்சடியில் நமக்கு 9 2ன்னு கிடச்சிருக்கு. இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வந்து 3 டேஸ் எழுதுறோம். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 746 வச்சடியில் நமக்கு வந்து 9ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்தபடியாக நமக்கு 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு வந்து ஏ போர்டுக்கு 9 2. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 9 2 கிடச்சிருக்கு. வந்தால் நான் வந்து வீக்லி சார்ட்டில் 2ஆம் நம்பர் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேவா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து சொல்லியிருப்பேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் சி போர்டுக்கு ஏ போர்டுக்கு 2. ஓகேவா? இந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வேறு போர்டு வந்துச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர். ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் 9 அப்படி இல்லாட்டி 2ங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். ஒரே ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண முதல்ல ஏசி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசிக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா 29 அப்படி இல்லாட்டி 92. ஓகேவா? 29 92ன்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செட்டு தான் கொடுத்துருக்கோம் ஏசி. அதுவும் பார்த்தீங்கன்னா பி போர்டு கூட வரலன்னு கொடுக்கல. ஏசி 29. அதுவும் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செட்டு வந்து 29. ஓகேவா? 29 வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மாறி பண்ணி கொடுத்துருங்க. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர்ஸ் ஒத்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அப்படி இல்லாட்டி விட்டுருங்க நண்பர்களே. ஓகேவா? ஓகே மேலே இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 048. ஓகேவா? 048க்கு பார்த்தீங்கன்னா மோகம் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 4 கொடுத்துருக்கப்பல. இதில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் ஒரு அருமையான நியூஸ் வந்து கொடுத்துருக்கப்பல. அடுத்து கவின் பிரதாஸ் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு 0 சிங்கிள் ஷாட்டு தான் கொடுத்துருக்கப்பல. ஒரு அருமையான ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு அருமையான நியூஸ் வந்து கொடுத்துருக்கப்பல.
அடுத்தபடியாக பாண்டி கோயில் அவங்க பார்த்தீங்கன்னா 0 48க்கு பார்த்தீங்கன்னா வந்து 40ன்னு கொடுத்துட்டாங்க. திருப்பி போட்டிருந்தப்பெல்லாம் ஒரு 0 4 ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா மதிய லக்னம் அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 0 கொஞ்சம் எதிர்பார்த்துட்டப்பில், ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல, கொஞ்சம் அருமை போர்டு கொஞ்சம் மாற்றி மாற்றி கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டாப்புல. அடுத்தபடியாக நாகராஜ் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் உள்ள 0 5 கொடுத்துருக்காப்புல. இதில் வந்து 0 நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நிமிஷம் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 8ஆம் நம்பர் எடுத்துருக்காப்புல, ஆனால் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல, கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கலாம். அடுத்தபடியாக இவரும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காப்புல, ஆனால் ஏ போர்டுக்கு 7 எதிர்பார்த்துருக்காப்புல, ஆனால் பி போர்டுக்கு 8, சி போர்டில் 8 போட்டு வந்தப்படினா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். மூர்த்தி அவர் பார்த்தீங்கன்னா 0 68 கொடுத்துருக்காப்புல பாக்ஸில். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 48 ஏசி வந்து ஒரு வின்னிங்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் பிசி இருந்துச்சுன்னா கூட ஒரு சூப்பராக ஒரு வின்னிங்ஸாக இருந்திருக்கும், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தபடியாக ஜெரீனா அவங்க பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 பிளாட்டி 9ஆம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. இதில் 0 நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. பார்த்தீங்கன்னா நாளைக்கு 9ஆம் நம்பர் வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. அடுத்தபடியாக மாணிக்கம் இவரும் பார்த்தீங்கன்னா ரவுடி கேமிங் அவர் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஏ போர்டு பி போர்டு கொடுத்துருக்காப்புல, ஆனால் வந்தது சி போர்டுக்கு போயிடுச்சு. ஆனால் 2 போர்டில் 8 எதிர்பார்த்தாப்புல, நான் அதில் எதிர்பார்க்கல, ஆனால் 8ஆம் நம்பர் சி போர்டுக்கு போயிடுச்சு. அடுத்து மாணிக்கம் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 4 கொடுத்துருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே சூப்பராக வின்னிங்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் இதில் வந்து 6 5ல் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 0 3 கொடுத்துருக்காப்புல. இதில் 0 பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து சுரேஷ் அவர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு தான் 0 வந்து ஸ்ட்ராங்காக வந்து எதிர்பார்த்துட்டாப்புல, ஆனால் B board and C board miss பண்ணிட்டாப்புல. சிவசங்கரும் அவர் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு தான் 0 தான் வரும்ட்டு, ஏசியில் 0 5ஆம் நம்பர் வந்துட்டு சி போர்டுக்கு 5ஆம் நம்பர் வந்துட்டு ஏசி 0 5 கொடுத்துருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு தான் 0 எதிர்பார்த்துருக்காப்புல, வந்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்றைக்கி வின்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நீங்கள் வந்து டோட்டலாகவே போர்டு மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. நேற்று முந்தா நேரத்தில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் நம்ம சேனலில் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரியல, எல்லாமே போர்டு மாறிடுச்சு. ஓகே மேலே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைத்து வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உங்கள் கணிப்பில் மேட்ச் எதனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. ஓகேவா? ஓகே மேலே மீண்டும் நாளைக்கான சிறப்பான கருத்துங்களை சந்திப்போம்.